கோபிசெட்டிப்பாளையம் கச்சேரிமேடு பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்பில் இயற்கை பேரிடர் காலங்களில் தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேரிடர் காலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பது குறித்தும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் கால்நடைகளை எவ்வாறு உயிருடன் மீட்பது, தொடர் மீட்பு பணியின் மூலம் பொதுமக்களை மீட்டெடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர் கால ஒத்திகை பயிற்சி பொதுமக்களுக்கு செய்து காண்பிக்கப்பட்டது. மேலும் வருவாய்த்துறை சார்பில் பேரிடர் காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து விழிப்புணர்வுகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களிடையே வழங்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கோபி வருவாய்த்துறை மற்றும் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
டப்பா இருக்கும். இப்படி ஒரு சின்ன சின்ன பொருள்கள்னால நம்ம ஆபத்தில் இருக்கிறவங்கள வச்சு நம்ம காப்பாத்துறதுக்காகத்தான் ஒரு சின்ன விளக்கம். அதனால இப்போ கயிறு, சின்ன ஒரு டப்பா, ஒரு கேனு, இதுகள் மூலியமா எப்படி நாம் வந்து ஆபத்தில் சிக்கியவர்கள் தற்காத்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி நம்ம நிலைய அலுவலர் அவர்கள் சின்ன ஒரு விளக்கம் கொடுப்பாரு. அதை கேட்டு அனைவரும் பயன்பெறுங்கள். இது வந்து லைஃப் பாய். ஏதாவது இது என்ன ஆகுன்னா, தண்ணியில நீங்க 2 பேர் 3 பேர் குடிச்சிட்டாலும் உள்ள என்ன ஆகாது, முழுகாது. நம்மளை வந்து உள்ள ஃபுல்லா காற்று இருக்கிறதுனால நம்மளை தண்ணியில முழுகறதுக்கு விடாம அது அப்படியே மிதந்துட்டே வரும், உள்ள போகாது. என்ன அமுத்துனீங்கனாலும் உள்ள போகாது. அதுக்காகத்தான் இது எங்க பார்த்துருக்குறோம், நாம எங்க இருக்கு பார்த்துருக்குறீங்களா? இது பார்த்துருக்கீங்க. அதாவது குளம் குட்டை இருக்கிற இடத்துல போட்டிங், இங்க நம்ம போட்டிங் வந்து வேட்டகரான் கோயில் இருக்கு. அங்க போட்டிங்ல போகும்போது இது போட்டில் வச்சிருப்பாங்க. எதுக்காக வச்சிருக்கிறாங்கன்னா, எப்படி இருந்தாலும் 2 பேர் 3 பேர் நீ பிடிச்சிக்கலாம், உள்ள போகாது. இருக்கிறவங்க வந்து ஆத்துல விழுந்துட்டவங்களுக்கு கைத்த வீசிங்க கூட அவங்கள வந்து காப்பாத்தலாம். ஒரு முனையே ஒரு நிலையான.